இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
தீபம் ஏற்றும் முறைகளும் பயன்களும். வீட்டில் சுவாமி அறை மட்டுமில்லாது நடுமுற்றம், சமையலறை, துளசி மாடம் போன்ற இடத்திலும் தீபங்களை ஏற்றலாம். மாலை நேரம் நடுமுற்றத்தில் மாக்கோலம் போட்டு மஞ்சள் திரி வைத்து நெய் தீபம் ஏற்றினால் அந்த குடும்பம் வறுமையின் ஆழத்தில் கிடந்தாலும் மிக கண்டிப்பாக செல்வ செழிப்பின் உச்சத்திற்கு வரும் என்று சாஸ்திரங்கள் உறுதியாக சொல்லுகின்றன. தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரமாக கருதப்படுவது அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான 4 மணி முதல் 6 மணி வரையும், மாலை 6 மணி முதல் 7 மணி வரையும். காலையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களும் நன்மையை தரும் மற்றும் பெரும் புண்ணியம் உண்டாகும். முன்வினை பாவம் விலகும். மாலையில் 4:30 முதல் 6 மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேளை சிவபெருமானுக்கும் நரசிம்மமூர்த்திக்கும் மிகவும் உகந்தவை. இவ்வேளையில் தீபம் ஏற்றினால் திருமணத்தடை, கல்வித்தடை நீங்கும் என்பது ஐதீகம் மற்றும் வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்வாள். விளக்கு ஏற்றும் முறை. ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இருமுகம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கிட்டும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நிவர்த்தி ஆகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யமும் பெருகும். விளக்கு ஏற்றும் திசை: கிழக்கு துன்பம் நீங்குதல், குடும்ப அபிவிருத்தி. மேற்கு கடன் தோஷம் நீங்கும். வடக்கு திருமணத்தடை அகலும். தெற்கு நோக்கி விளக்கேற்றக்கூடாது. விளக்கேற்றும் எண்ணெயின் பலனை பொறுத்தும் பலன் கிடைக்கும். நெய் செல்வ விருத்தி, நினைத்தது கைகூடும். நல்லெண்ணெய் ஆரோக்கியம் அதிகரிக்கும். தேங்காய் எண்ணெய் வசீகரம் கூடும். இலுப்பை எண்ணெய் சகல காரிய வெற்றி. விளக்கெண்ணெய் புகழ் தரும். 5 கூட்டு எண்ணெய் அம்மன் அருள். தெய்வங்களுக்கு உகந்த எண்ணெய்: விநாயகர் தேங்காய் எண்ணெய், மகாலட்சுமி பசுநெய், குலதெய்வம் வேம்பு இலுப்பை பசுநெய் கலந்த எண்ணெய், பைரவர் நல்லெண்ணெய், அம்மன் விளக்கெண்ணெய், வேம்பு தேங்காய் இலுப்பை பசுநெய் சேர்ந்த 5 கூட்டு எண்ணெய், பெருமாள் சிவன் முருகன் பிற தெய்வங்கள் நல்லெண்ணெய். விளக்கின் தன்மை: மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு பீடை விலகும். வெள்ளி விளக்கு திருமகள் அருள் கிடைக்கும். பஞ்சலோக விளக்கு தேவதை வசியம் உண்டாகும். வெண்கல விளக்கு ஆரோக்கியம் உண்டாகும். இரும்பு விளக்கு சனி கிரகதோஷம் விலகும்.
திருவிளக்கின் சிறப்பு. திருவிளக்கில் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய சக்திகள் உள்ளனர். தீப ஒளி தீய சிந்தனைகள் ஏற்படா வண்ணம் தடுக்கிறது. இதன் அடிப்பாகத்தில் பிரம்மா, தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு, நெய், எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமான் வாசம் செய்கின்றனர். விளக்கை குளிர்விக்கும் போது கைகளை உயர்த்தி அணைக்க கூடாது. பூவால் குளிர்விக்கலாம். தூண்டும் குச்சியால் லேசாக அழுத்தலாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.